ஹாய் இனிய பெரிய உறவுகளே, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? தண்ணி நிறையா குடிச்சிங்களா? ஐ மீன் வயிறு புடைக்கிறக்கெல்லாம் இருக்குல்ல, தேவையான அளவு தண்ணி குடிச்சிங்களா? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லாமல் தூங்க போகாதீங்க. ஐ மீன் சாப்பிட்டதுலேருந்து அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஜீரணம் சம்மந்தமாக சாப்பிட்ற மருந்தாகட்டும் மாத்திரைகளாகட்டும், அதே மாதிரி இது செவனப்பு கொக்கோ கோலா, இப்போ அதெல்லாம் குடிக்காதீங்கன்னு சொன்னால் கேட்க போகிறீங்க. செவனப்பு கொக்கோ கோலா அது இதுன்னு சொல்லி ஜீரணத்துக்காக குடித்தேன் ஜீரணத்துக்காக குடித்தேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி ஹெவியாக சிக்கன் மட்டன் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறது, நீங்கள் தூங்குறதுக்கு மூணு மணி நேரமாவது டைம் எடுத்துக்கணும். அப்போ தான் மறுபடியும் நீங்கள் அசுவாசமாக தூங்கவே முடியும். சரியா? இது அனுபவத்துலேருந்து சொல்கிற வார்த்தை. அப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கு வருது, அதில் என்னென்னலாம் எக்ஸாமுக்கு தேவையானதெல்லாம் எழுதலாம் படிக்கலாம் நல்லா பார்த்து வச்சிட்டிங்களா? இல்லை, பார்த்து வைக்கல. அதனால் அதை போய் பார்த்துருங்க. ரெண்டாவது, உங்களுடைய அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கான ஒவ்வொரு அடிகளும் எந்த செகண்ட் வேணாலும் எடுத்து வைக்கலாம். அது மாதிரி இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அடி எடுத்து வச்சுருக்கீங்களா? நான் இன்றைக்கி ஒரு விஷயத்துக்கு அடி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? வேறு என்ன சொல்கிறது, ஒரு ஆஃபீஸில் நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு கொடுத்த வேலையை முடிச்சிட்டிங்களா? இல்லை அந்த வேலையை நினச்சே மனசு உழப்பிட்டே இருக்கீங்களா? முதல்ல அதில் கிளியராக இருங்க. எது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதோ அந்த வேலையை முதல்ல முடிங்க. தானாகவே உங்கள் மனசும் நீங்களும் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதே மாதிரி சாப்பாட்டை கம்மி பண்ணுறேன் சாப்பாட்டை கம்மி பண்ணுறேன்னு அந்த சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட வேண்டிய அளவை சாப்பிடாம இருந்துடாதீங்க. சரிங்களா? நீங்கள் சாப்பாட்டுக்கு ஃபாஸ்டிங் மாதிரி ஏதாவது இருந்துக்கணுமே தவிர நீங்கள் வந்து சாப்பிட்ற நேரத்துலேயோ அந்த பசியினுடைய ஆதங்கத்தின் பேரில் இருக்கும்போதோ நீங்கள் அதை கம்மி பண்ணுறதுக்கு பார்க்காதீங்க. சரிங்களா? தண்ணி தேவையான அளவு தான் குடிக்கணும். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து குடிச்சிக்கலாம். சரிங்களா? யூரின் எல்லாம் வந்தால் அடக்கி வைக்காதீங்க, தயவு செஞ்சு யூரின் போயிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூரின் போயிட்டு படுங்க, அது உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. சரிங்களா? ஃபேனு இடையில தூக்கம் கலையாத அளவுக்கு அளவாக ஃபேன் வச்சுக்கோங்க. ஏசியாக இருந்தாலும் இடையில தூக்கம் கலையாத அளவுக்கு அளவாக வச்சுக்கோங்க. ஏன்னா குறிப்பிட்ட நேரம் ஆகும்போது முடிஞ்ச வரைக்கும் ரூமோட டெம்பரேச்சரில் நீங்கள் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சொல்லியிருக்கிறது கடுகளவு கூட கிடையாது, சும்மா செல் சாம்பிள் தான். கேட்டால் கேளுங்க, கேட்காம போன போங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பேணி, உங்களுடைய உபயம். ஓகே.